நண்பாந்தவர்களே ஒரு முக்கியமான பெற்றோர்கள் பிரச்சினையை பற்றி நான் பேசப்பறேன் பல பேர்கள் கவுன்சிலிங் வராங்க ஃபோன் பண்ணுறாங்க எங்கிட்ட மட்டும் இல்லை பல கல்வியாளர்கள்ட்ட போகிறாங்க என்ன அவங்க குறைன்னா என் பையன் மார்க் வாங்க மாட்டேன்றான் வெளியில நல்லா படிக்கலாம் ஆனால் மார்க் மாத்திரம் வரல நூற்றுக்கு எண்பது சதவிகிதமான பிரச்சனை இதில் தான் வருது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க என்று கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் நானும் ராதா மேடமும் அந்த கல்வித்துறையில் இருக்கோம் இந்த காணொலியை கேட்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் முன்னாலெல்லாம் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இத்தனை பிரச்சனைகள் இருந்ததா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன் பல புத்தகங்களை படித்தேன் நானும் ராதா மேடமும் நிறைய பேரண்ட்ஸை இன்டர்வியூ பண்ணோம் ரெண்டு விஷயத்தை நம்ம செய்ய மறந்துடுறோம் மறந்துட்டோம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க எண்ணும் எழுத்தும் கண் என தகும் என்று எண்ணுன்னா கணக்கு எழுத்துன்னா படிப்பு இரண்டும் கண் என தகும் இந்த உலகத்தை நம்ம கணக்கு மூலமாகவும் படிப்பு மூலமாக தான் நம்ம பார்க்குறோம் இது என்ன இல்லைன்னா நமக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் வித்தியாசமே கிடையாதுங்க இப்போ கணக்கு எடுத்துக்கங்களேன் யாராவது வாய்ப்பாடு ஒப்பிக்கிறாங்களா பேசிக் ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக்கு தெரியுதா எல்லாத்துக்கும் ஒரு கால்குலேட்டர் இப்போ ரொம்ப சௌகரியமாக மொபைல் ஃபோன்லேயே கேல்குலேட்டர் கொடுத்துட்டாங்க இந்த மேத்தமேட்டிக்ஸு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இது மறந்துட்டாங்க நம்மெல்லாம் படிக்கும் பொழுது மில்லிமீட்டர் சென்டிமீட்டர் அங்குலம் அடி ரைட் கிலோமீட்டர் மைல் லிட்டர்ஸ் வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் எல்லாம் தரவா நம்ம ஃபார்முலாஸ் எல்லாம் படிப்போம் வாய்ப்பாடு படிப்போம் ஒன்னாம் வாய்ப்பாடில் ஆரம்பிச்சு பதினாறாவது வாய்ப்பாடு வரையில் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க இதனால என்ன ஆச்சு அப்படின்னா நம்ம மூளை வளர்ந்ததுங்க மூளைக்கு நம்ம வேலை கொடுத்தோம் இந்த வாய்ப்பாடுகள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு தெரிஞ்ச கணக்கு மாஸ்டர் என்ன பண்ணுவாரு பதினாறு எட்டு அப்படின்னு கேட்பாரு பதினாறு பதினாறு அப்படின்பாங்க சில பேருக்கு இந்த பதினொன்று பதினாறு ஒன்று அப்படி லைனாக சொல்லிட்டு வந்தால் தான் அந்த பதினாறு பதினாறு தெரியும் அந்த வாத்தியார் என்ன பண்ண டக்கு டக்குன்னு கேட்பார் மனக்கணக்கு கொடுப்பாங்க அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் மேத்தமேட்டிக்ஸில் இருந்ததுனால லாஜிக்கல் திங்கிங் அந்த மூளை வளர்ந்தது இப்போ நம்ம அதை ஏற கட்டிட்டோம் எழுத்து படிக்க வைப்பாங்க படிப்போம் ஒரு ஒரு ரிசர்ச் உலக அளவில் செஞ்ச ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது எட்டாவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட இரண்டாவது மூன்றாவது வகுப்பு பாட புத்தகங்களை சரளமாக படிக்கல ரெண்டு விஷயம் படிப்பது எழுதுவது ரீடிங் அண்ட் ரைட்டிங் எனக்கு தெரிஞ்சு புத்தகத்தை எடுத்து ரீட் அலவுட் என்ற பயிற்சியை செய்யணும் உங்க குழந்தை கிளாஸ் படிக்கிறானோ மூணாம் கிளாஸ் படிக்கிறானோ பத்தாம் கிளாஸ் படிக்கிறானோ புத்தகத்தை எடுத்து சரளமா படிக்கணும் எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தகத்தை கேள்வி வைத்துக்கொண்டு நடந்து கொண்டே படிச்ச காலங்கள் எல்லாம் உண்டு இன்றைக்கு கூட சில மாணவர்கள் செய்யறவங்க இல்லைன்னு சொல்லல வகுப்புல நோட்ஸ் கல்ச்சர் வந்தாச்சு டீச்சர்கள் கூட படிப்பது கிடையாது எல்லா இடங்களையும் அந்த ஸ்மார்ட் போர்டை பண்ணி கொடுத்துட்றாங்க எழுதுவது கிடையாது பேனாவை கையில் பிடிச்சி அந்த நோட் புக்கில் பேப்பர்ல எழுதணும் படிக்கணும் எழுதணும் படிக்கணும் எழுதணும் அப்பதான் மனசுல பதியும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல என்றால் படியாது மனசுல யார் பொறுப்பு ரெண்டு பேர் பொறுப்பு ஒன்று பள்ளிக்கூடங்கள் ஆசிரியர்கள் இந்த கணக்கு பாடத்தையும் இந்த எழுத்து பயிற்சியும் படிக்க உறக்க படித்தல் என்று சொல்லுவார் என்று சொல்வார்கள் அதுக்கு பயிற்சி கொடுக்கணும் அங்கே மாதிரி கொடுத்தா போறோமா இல்லை வீட்டில் வந்து பெற்றோர்கள்டே இந்த புக்கை எடுத்து படி நீங்கள் ரொம்ப படிச்சிருக்கணும்னு இல்லை எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே போறோம் பத்தாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே போகிறோம் தினம் அஞ்சு நிமிஷம் ஒரு புத்தகத்தை கொடுத்து சரளமாக படி தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும் அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கணும் இந்த ரீடிங் ப்ராக்டிஸ் பள்ளிக்கூடத்தையும் நம்ம சொல்லணும் வீட்லையும் நம்ம சொல்லணும் எல்லாத்தையுமே நம்ம ஸ்கூல்ல எதிர்பார்த்து இருக்க கூடாது ஸ்கூலில் செய்யணும் செய்ய வைக்கணும் அப்படி ஒரு கார் அவங்க செய்யலை என்ன வீட்டில் செய்யணும் இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் ஒரு கோச் இருக்காங்க கிரிக்கெட் கோச் இருக்காரு அவர் வந்து நெட் பிராக்டிஸில் கோச்சிங் கொடுக்குறாரு அவர் கோச் கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் போய் விளையாடுறாரா இல்லையா ப்ராக்டிஸ் பண்ணுறாரா இல்லையா அவர் கோச் என்ன செஞ்சாரோ அதை செய்கிறாரா இல்லையா அதே போல் தான் இந்த படிக்கும் பயிற்சி சரளமாக ஃப்ளூயண்டாக படிக்கணும் வேகமாக படிக்கணும் நியூஸ் பேப்பரை வாங்குங்க தமிழோ ஆங்கிலமோ படிங்க ஒரு இருபத்தோரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்போ படிக்கிற பழக்கம் வந்துடும் ஸோ படிக்க சொல்லுங்க உறக்க படிக்க சொல்லுங்க எழுதி பார்க்க சொல்லுங்க கணக்கு பேசிக் ஃபண்டமெண்டல் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லிக் கொடுங்க பல பள்ளிக்கூடங்களில் இந்த வாய்ப்பாடு சொல்லி கொடுக்கலன்னா நீங்கள் சொல்லிக் கொடுங்க இந்த இருந்து கொஞ்சம் விடுதலை வாங்கிக்கோங்க எண்ணும் எழுத்தும் கண் என தகும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அடுத்த பதிவில் பார்க்கலாம்